Hi friends, welcome to Yashikar. நம்மளோட பிக் பாஸில் இருக்கிற அர்ச்சனா அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரீசெண்டாக ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. Exciting announcement coming up today at 8:30 PM, stay tuned அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, நம்மளோட அர்ச்சனா ரொம்ப நல்லா நடிப்பாங்க, அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நல்ல ஒரு நடிகையும் கூட. அதே மாதிரி சூப்பராக பாடுவாங்க, அந்த விஷயமும் உங்களுக்கு தெரியும். இப்போ பிக் பாஸில் ரீசெண்டாக நிறைய பாட்டெல்லாம் பாடி அசத்தியிருக்காங்க. அவங்க வந்து பிக் பாஸ்க்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஆல்பம் சாங் பண்ணியிருக்காங்க போல இருக்குது. அதோட லான்ச் வந்து நடக்க போகுது. மேபி இன்னைக்கு 8:30க்கு அது நடக்குது அப்படின்னு நினைக்கிறேன். My very first music album as a singer, poster releasing tomorrow அப்படின்னு சொல்லி ஸ்டேட்யூன் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருந்தாங்க. மேபி அதோட போஸ்டர் வந்து ரிலீஸ் ஆக போகுது போல இருக்கு. இன்ஜினியரிங் படித்தேன், நடிக்கலாமே அப்படின்னு சொல்லி வந்தேன். நடிக்கிறது பிடிச்சிருக்கு, இப்போ வந்து பாடலாமே அப்படின்னு சொல்லி எல்லா ஆட்டோலையும் என்னோட பாட்டு கேட்கணும் அப்படின்னு ஒரு ப்ரமோ வந்து ரொம்பவே க்யூட்டான ஒரு ப்ரமோவும் கொடுத்துருந்தாங்க. பிக் பாஸில் இப்போ கலக்கிட்டு இருக்காங்க. டாப் 3ல வர்றதுக்கான வாய்ப்பு வந்து நம்மளோட அர்ச்சனாவுக்கும் இருந்துகிட்ருக்கு. ரொம்ப நல்லா தான் ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. பாப்போம், வெயிட் பண்ணி கப் அடிக்கிறாங்களா பிக் பாஸில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே அவங்களோட ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆக போகுது போல இருக்குது. வாழ்த்துக்கள் அவங்களோட ஆல்பம் சாங்குக்கு, ப்ளஸ் இந்த பிக் பாஸ் சீசன் 7க்கும். உங்களோட கருத்து என்ன? பிக் பாஸில் அர்ச்சனாவோட ப்ளே எப்படி இருக்குது? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.